அனைவருக்கும் அன்பான வணக்கம். மைத்தமிழுக்காக நான் உங்கள் சுற்று. இன்னைக்கு நம்ம வந்திருக்க இடம் திருப்பூர் மாவட்டத்துல அவிநாசி தாலுகாவில் அவிநாசியில இருந்து புளியம்பட்டி போற வழியில சேவூரை தாண்டி தண்டுக்காரம்பாளையம் அப்படிங்கிற ஒரு ஊர். இங்க உலக புகழ்பெற்ற ஒரு கோயில் ஒன்று இருக்கு. அந்த கோயில் பேர் லட்சுமி நரசிம்மர் கோயில். இந்த கோயில்ல இந்த புரட்டாசி சனிக்கிழமை கட்டுக்கடங்காத கூட்டம் இருக்கும். தினந்தோறும் ஒரு ஐம்பதாயிரம் பேர் கூட்டம் வருவாங்க. காலையில நாலு மணில இருந்தே கூட்டம் வர ஆரம்பிச்சிருது. நைட்டு பத்து மணி வரைக்கும் கூட்டம் இருக்குது. இது ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த கோயில் கட்டினதுல முக்கிய பங்கு யார் ஆட்டிருக்காங்கன்னா திரைப்பட நடிகர் சூர்யா, அவங்க ஃபேமிலி சிவகுமார் அவங்க பண்ணியிருக்காங்க. ஏன்னா சூர்யாவுடைய அம்மா ஊர் இதுதான், அவங்க பிறந்த ஊர் இதுதான். இதுல இருந்து நாலு வீடு தான்னா அவங்க சூர்யாவுடைய அம்மா ஊர் இங்கதான் இருக்கு, அவங்க பாட்டி ஊர். அதனால அவங்களுடைய பங்களிப்பு இங்க இடமா இருக்கு. இன்னைக்கு இந்த கோயிலுடைய முக்கிய விஷயங்களை நம்ம காமிக்க போறோம். எதுக்குடா கொண்டு வந்தோம்?
ஏன் ரூட்டை மாத்தி விட்டுருக்காங்க?
ஆ ஆமாண்ணா, அதில் விட மாட்டாங்க.
ஓ அப்படியா?
ம் வர்றதுக்கு மட்டும் தான் போகலாம். அப்புறம் ஆப்போசிட்டில் வேணா வருவாங்க.
ரைட்டு, கை கொஞ்சம் இறக்கம். அப்படியே திருப்பி கோயிலை காமிச்சிருங்க.
நம்ம கோயிலுக்குள்ள வந்துட்டோம். இப்ப கோயிலுக்குள்ள ரெண்டு தடம் இருக்கு. அதுல ஒரு தடம் இருக்கு, இதுல ஒரு தடம் இருக்கு. இது அன்னதான கூடம், இதுதான் கோயில். இதுல கூட்டம் இன்னைக்கு கொஞ்சம் லேட்டா வந்ததுனால கூட்டம் கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. அதுக்குள்ள உள்ள போலாம். சிறப்பு வழி, விரைவு வழி, பொதுமக்கள் வழி, ரெண்டு வழி இருக்கு. எந்த வழியில போறது இல்லை, பார்க்கலாம் வாங்க. முக்கியமான கூட்டமா இருக்குது. நீண்ட வருஷம், மூணு நாலு வருஷம் நிக்கிறாங்க. உள்ள வந்துட்டோம். உள்ள இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமையில நிறைய விசேஷங்கள் இருக்கு. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் இருக்குது. இங்க பாருங்க, இது இதெல்லாம் வந்து இந்த கலை நிகழ்ச்சி, பாட்டு கச்சேரி நிகழ்ச்சி எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. குறைச்சலா பார்த்தா இன்னைக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம் பேர் இருப்பாங்க. கூட்டம் அந்த அளவுக்கு அதிகமா இருக்குது. எல்லாத்துக்கும் அன்னதானம் போடுறாங்க. நைட்டு வரைக்கும் அன்னதானம் போடுறாங்க இங்க. எங்க அவனுங்க என்ன வேற மூலவர்கிட்ட வந்துட்டோம். ஆனா வந்து மூலவரை எடுக்கக்கூடாது. லட்சுமி நரசிம்மர் வெளியே இருக்க சாமியை கும்பிடலாம். அதை மட்டும் நம்ம கும்பிட்டுக்கிறோம். அதை மட்டும் நம்ம கும்பிட்டுக்கிறோம். மூலவரை எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால எடுக்க முடியாது. மற்ற கூட்டங்களை மட்டும் எடுத்துக்கலாம். உள்ளதான் மூலவர் இருக்காரு. இது லட்சுமி நரசிம்மர் தான் வெளியே இருக்காரு. இதுக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. அதை மட்டும் எனக்கு பிரசாத மாலை.
வாங்கம்மா, சேர்ந்து வாங்க.
கடன் இருந்ததுன்னா கடன் நிவர்த்தி ஆகுங்க. தொழில் நல்லா இருக்கு. கல்யாண காட்சியில கல்யாணம் நடக்குது நல்லபடியா. எல்லா சௌலபியம் எல்லாமே நல்லபடியா நடக்குது.
இதெல்லாம் இங்க வந்து வேண்டுதலா நடக்குது.
நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க. இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து எல்லாமே வந்து முன்னேற்றம் தான். எந்த வந்து தொழில் எல்லாருமே வந்து இந்த கோயில் பொறுத்தளவுக்கு வந்து நம்ம நம்ம திருப்தியை வந்து சாமி கும்பிட்டாலே போதும்.
திருமணம் நடக்காதவங்க நடக்குது.
திருமணம் நடக்குது, தொழில் எல்லாம் நடக்குது.
வருஷமா வர்றோங்க.
நீங்க பக்கத்து ஏரியா தான், இதே ஒரு ஏரியாவா பக்கத்துல இருந்து வர்றீங்க?
ஏ கரும்பாளையங்க.
கருமலத்துல இருந்து வர்றீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதுங்க.
கரும்பாளையத்துல நினைச்சது அப்படியே நடக்குதுங்க. சாமி அப்படியே நம்ம கிட்ட பேசுறாரு, சச்சுருவா பேசுறாரு. சத்தியமா இது.
சரி,
என்னங்க?
நடக்குதுங்க.
நடக்குது.
ஏதோ
எவ்வளவு நாள் அந்த கோயிலுக்கு வந்துட்டு?
நாங்க வருஷத்துல ஒரு சனிக்கிழமை வருவோங்க.
பக்கத்து ஊர் தான் நீங்க இல்லைங்க
நாங்க பெருமாநல்லூர்.
இருக்கிறீங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? உங்களுக்கு நினைச்சதெல்லாம் நடக்குதா?
நாங்கள் ஆக்சுவலாக தாராபுரத்துலேருந்து வர்றேங்க. இப்போ வந்து நான் முதன்மை கல்வி அலுவலர் அஹ், திண்டுக்கல்ல இருக்கிறேங்க. இது வந்து ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கிறேன். உண்மையாலுமே நினைச்சது நடக்குது. அஹ், இது வந்து ஆண்டவனுக்கு நன்றிங்க. இந்த வருஷம் உத்தரவு கொடுத்த ஆண்டவனுக்கு நன்றிங்க.
இந்த வாரம் வந்திருக்கிறோம்.
நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதா? வேண்டுதல் எல்லாம் நடக்குது.
கண்டிப்பா நடக்குதுங்க.
அதனால
ஐயாட்ட என்ன வேண்டுறோமோ அது கண்டிப்பா நடக்குது. நல்ல சக்தியான தெய்வம். வார வாரம் வரலாம். நல்ல.
கோயிலுக்கு வர்றீங்க. நீங்க நினைச்சதெல்லாம் நடக்குதா?
திருப்பூர்லேருந்து வரேங்க. ஒரு பத்து வருஷமா வந்துட்டு இருக்கோம். புரட்டாசி மாதம் வருவோம். அப்புறம் இட நாளில் சனிக்கிழமை வருவோங்க.
நீங்க எந்த மாதிரி வேண்டுதல் வச்சா இங்க நடக்குது?
பிஸ்னஸ்க்கு நல்லா இருக்குங்க, தொழிலுக்கு. அப்புறம் வந்துட்டு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகும்.
கல்யாணம் ஆகாத பெண்கள்
வந்துட்டு போனால் கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அதனால.
வந்துட்டு இருக்கிறீங்க.
நான் சின்ன வயசுல இருந்து இந்த கோயில்ல பண்டம் முயற்சி அப்படியே பழத்துக்குள்ள வருவோம். அப்போ புரட்டாசி மாசம் ஆச்சுன்னா இந்த சனிக்கிழமை அன்னைக்கு சிம்பிளா ஒரு வீட்டுக்கு ஒரு அரைப்படி அரிசி வாங்கி ஒரு சின்ன சாமி பொழுதோட கும்பிடுவோம். ஒரு வல்ல சுண்டக்கல்ல, ஒரு வல்ல அரிசி, இதை நாங்களே எல்லாம் சமைச்சு மாட்டை கட்டிட்டு எல்லாம் முள்ளு காடு இந்த இடத்துல சாப்பிட்டு நடத்தல இலை போட்டு இதுல ஒரே ஆள் தான் திரும்பி வர முடியும். ஒரு ஆள் தான் வர முடியும். இந்த இப்ப இந்த மண்டபமெல்லாம் இல்லை.
அப்ப இதை நீங்க சொல்றது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி?
நான் இப்ப எனக்கு எழுபதாவது, நான் இருபது வருஷம், எனக்கு இருபது வயசு பாஞ்சு வயசு
அப்ப ஐம்பது வயசுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க சொல்றது.
முன்னாடி முன்னாடி அந்த ஒரே கோபுரம் மட்டும்தான் இருக்கு. இதெல்லாம் இல்லை.
இதை கட்டினது யாரும்? யாரும் மன்னர்களா இல்ல ஊர் மக்களா?
அந்த கோயில் கட்டுனது தெரியாது, முதலே இருந்தது. இது வழியில நாங்க தோத்தி ஆரம்பிச்சது.
ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி நீங்க ஆரம்பிச்ச.
ஆஹ் ஆரம்பிச்சது. இந்த கிணத்துல இருந்து தண்ணி ஒரு அஞ்சு ஹெச்பி தண்ணி மேல வந்து அப்படியே போயிட்டு இருக்கு. லட்சுமி நரசிம்மர்.
வாரம் சனிக்கிழமைக்குள்ள ஒன்றரை பிரச்சனை எம்ஜிபி மார்க்கெட்டிங்காரருக்கு மூணு லட்சம் அவனாசியில வரல. இங்க கோயிலுக்கு வந்துட்டு போய் நீங்க கேளுங்க என்ன நடக்குது பாருங்கன்னு அதே மாதிரி கிடைச்சிட்டாங்க.
ரொம்ப நன்றி.